Welcome to Cute Buddies three six nine. Tamil உயிர் எழுத்துக்கள். அ-அம்மா, அ அப்பா, ஆ-ஆட்டம், ஆ ஆசிரியர், இ-இனிப்பு, இ-இதழ், ஈ ஈசல், ஈ ஈறு, உ உருளை, உ உடுக்கை, ஊ ஊறுகாய், ஊ ஊஞ்சல், எ எருது, எ எறும்பு, ஏ ஏரி, ஏ ஏழு, ஐ ஐந்தருவி, ஐ ஐவர், ஒ ஒப்பனை, ஒ ஒற்றுமை, ஓ ஓடை, ஓ ஓடு, ஔ ஔவையார், ஔ ஔடதம் மருந்து, அக் எஃகு கவசம், அக் பக்ரி படகு. Please like, share, subscribe. Thank you.